விஜய் தொலைக்காட்சியில் அண்மையில் ஆரம்பிக்கப்பட்ட சீரியல் தான் அழகே அழகு. இதில் நட்சத்ரா, அன்ஷிதா ரெண்டு பேருமே லீட் ரோலில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அன்ஷிதா வந்து மலர் என்கிற கதாபாத்திரத்திலையும் நட்சத்ரா மது என்கிற கதாபாத்திரத்திலையும் நடிச்சிட்டு வராங்க. இந்த சீரியல் ஆரம்பமே சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அன்ஷிதா குடும்பத்தினுடைய எதிர்ப்பை மீறி பாக்கியராஜ் என்பவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்ததால் ஒட்டுமொத்த குடும்பமும் அவங்கள ஒரு விரோதியோட பார்க்குறாங்க. இதனால் பாக்கியராஜுக்கு அந்த குடும்பத்தில் மரியாதையே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் நட்சத்ரா ஒரு பெரிய கல்லூரியில் பேராசிரியராக இருக்காங்க. மலர் வீட்டில் மாமனாருக்கு அறுபதாவது பிறந்த நாள் வருது. அதை சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த ம வீட்டில் மருமகன் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் தான் தங்கராஜ். அவரை தான் அந்த குடும்பத்தையே ஆட்டி வைக்கிறாரு. அவர் வந்து ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மாமனாருக்கு விழுந்து விழுந்து அந்த வீட்டையே தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்காரு அந்த தங்கராஜ். ஏன் அப்படின்னா மலரும் பாக்கியராஜும் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டது அவர் பிடிக்கவே இல்லை. பாக்கியராஜுக்கு தன்னுடைய தங்கச்சியை திருமணம் செய்து கொடுக்கணும் அப்படின்னு தங்கராஜ் நினச்சிருந்தாரு. பெண்ணை கொடுத்ததும் இல்லாமல் பாக்கியராஜோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கணும், ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சிருந்தாரு. ஆனால் பாக்கியராஜ் அன்ஷிதாவான மலரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்ததுனால தங்கராஜுக்கு அன்ஷிதாவையும் பிடிக்காது, அதே நேரம் அந்த பாக்கியராஜையும் பிடிக்கல. இப்படி ஒரு கல்யாணம் நடக்காம போனதுனால தங்கராஜ் அவங்களுடைய தங்கச்சி தற்கொலை பண்ணிட்டு செத்துடுறாங்க. அப்படி இருந்தும் பாக்கியராஜோட தங்கச்சியான ரேவதியை வந்து தங்கராஜ் கல்யாணம் பண்ணி நல்ல பேர் எடுத்துக்கிட்டாரு. இதனால ஒட்டுமொத்த குடும்பமும் மருமகனே மருமகனே அப்படின்னு கொண்டாடிக்கிட்டு தான் இருக்காங்க. தங்கராஜுக்கு என்ன எண்ணம்னா, மலர் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால தான் தன்னோட தங்கச்சி இப்படி ஒரு தவறான முடிவை எடுத்துட்டா அப்படின்னு மலர் மேலே பயங்கரமான ஒரு கோபத்தில் இருக்காரு. இதனால மலரோட ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய முகத்திலையும் முழிக்கக்கூடாதுன்னு இருக்காரு. ஆனால் பாக்கியராஜ் என்ன பண்ணுறாரு, தன்னோட அப்பாவோட அறுபதாவது பிறந்த நாளுக்கு மலரோட அப்பாவும் தம்பியும் வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பிறந்த நாளுக்கு இன்வைட் பண்ணிடுறாரு. கடைசியில் அவங்க மாமனார், இதெல்லாம் எதுக்கு நீ அவங்களெல்லாம் கூப்பிட்ட, அவங்கள வெளியில் அனுப்பு, என்னோட மருமகனுக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொன்னனால ஒரு அறையில் பூட்டி வைக்கிறாங்க. இந்த நேரத்தில் எப்படியோ தங்கராஜ் அவங்க ரூம்குள்ளே இருக்கிறத பார்த்து அவங்கள அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி வெளியில் அனுப்புகிறாரு. வெளியில் அவங்க போயிட்டு பஸ் ஸ்டாண்டில் காத்துக்கிட்டு இருக்கும்போது அன்ஷிதாவுடைய கடைசி நாத்தனார் ஸ்ருதி, அதாவது மலரோட கடைசி நாத்தனார் ஸ்ருதி அங்கே போய் வெளியில் போய் எங்கள் எங்கள் வீட்டுக்கு இனிமேல் வரவே வராதிங்க, உங்களை எங்கள் மாமா எப்படியெல்லாம் அவமானப்படுத்துகிறாரு, இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு நீங்கள் ஏன் வரணும், இனிமேல் எங்கள் வீட்டுக்கு வரவே வராதிங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸ்ருதி இப்படி பஸ் ஸ்டாண்டில் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்ததும் தங்கராஜுக்கு கோவம் தலைக்கு ஏறி கார்லேருந்து இறங்கி அந்த பையனை போட்டு பயங்கரமாக அடிக்கிறாரு. உங்கள் அக்கா தான் ஏமாற்றி இந்த குடும்பத்தில் ஓடி வந்து ஒட்டிக்கிட்டா, நீயும் இவளோட தங்கச்சியை அப்படியே கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த குடும்பத்தோட ஒட்டிக்கலான்னு பார்க்குறியா, நீ யாருடா, எதுக்குடா வந்தேன்னு பயங்கரமாக அடிக்கிறாரு. ஆனால் ஸ்ருதி எவ்வளோ சொல்கிறாங்க, இல்லை மாமா நான் தான் வா பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தும் பயங்கரமாக அடித்து அவனை அவமானப்படுத்திடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க அம்மா, தயவு செய்து இனிமேல் நாங்கள் உங்கள் வீட்டு பக்கமே வரமாட்டோம், என் பிள்ளைய உயிரோடவாத விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தர தரன்னு ஸ்ருதியை வீட்டுக்கு இழுத்துட்டு வந்து எல்லாரும் முன்னாடியும் நிறுத்துறாரு தங்கராஜ். இதை பார்த்து ஒட்டுமொத்த குடும்பமும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து சொல்கிறாரு, நீங்கள் அவங்கள ஒளிச்சு வச்சது மட்டும் இல்லை, இவ் என்ன அவங்க வந்ததே நான் அவங்க முகத்தை ஏன் பார்த்தோன்னு நினச்சா ஸ்ருதி வந்து அவன் கூட போய் பேசிக்கிட்டு இருக்கா, இவ தான் வீட்டுக்கு வந்த மொத மருமக தான் முறை தவறி வந்தான்னு பார்த்தா உங்கள் பொண்ணு ஓடி போயிடுவா போல இருக்கு மாமா அப்படின்னு சொன்னோன்னே அவர் மிரட்டுறாரு. நீ ஏன் போன அப்படின்னு கேட்குறாரு. அவன் கூப்பிட்டானா, அவன் சைகை காமிச்சு நீ போனியா அப்படின்றாங்க. இல்லைப்பா, எல்லாரும் அவமானப்படுத்தினாங்க, அண்ணியும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு நின்றுட்டு இருந்தாங்க, அதனால நான் அவங்க கிட்ட போய் பேசினேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. யாருமே கேட்கவே இல்லை. உனக்கு அண்ணியோட புத்தி வந்துடுச்சு, அவ வீட்டை விட்டு ஓடி வந்து இந்த வீட்டோட ஒட்டிக்கிட்டா, நீ அவ கூட பேசுறதுனால நீயும் இப்படி போயிடுற அப்படின்னு கண்ணா பின்னான்னு பேசுகிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே தங்கராஜ் வந்து ஸ்ருதியை அடிக்கிறதுக்கு கை ஓங்குறாரு. அப்போ பாக்கியராஜ் தடுத்து நிறுத்தி, ஏன் தங்கச்சியை அடிக்கிறதுக்கு நீங்கள் யாரு, கண்டிக்கிறதுக்கு நான் இருக்கேன், எங்கள் அப்பா இருக்காரு, ரெண்டு அண்ணங்க இருக்கும், அப்படி இருக்கும்போது நீங்கள் என் தங்கச்சி மேலே கை வைக்கக்கூடாது அப்படிங்கிறாரு. ஒட்டுமொத்த குடும்பமும் ஸ்தம்பிச்சு போகிறாங்க. உடனே தங்கராஜ் சொல்கிறாரு, இந்த வீட்டுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நான் செய்யணும், ஆனால் இந்த வீட்டு பொண்ணை நான் கண்டிக்க கூடாதா, இந்த வீட்டுக்கு நான் மருமகன் மாதிரியா இருக்கேன், மகன் மாதிரி ஒவ்வொன்றுத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்காம என் தங்கச்சி இறந்த போது கூட உங்கள் தங்கச்சியை நான் வந்து கல்யாணம் பண்ணி இன்றைக்கும் ராணி மாதிரி வச்சிட்ருக்கேன். அதுக்கு காரணம் என்ன? கொடுத்த வார்த்தை வார்த்தையை காப்பாற்றணும்னு. ஆனால் நீ என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லிட்டு எங்கேயோ இருந்த இவளை கல்யாணம் பண்ணிட்டு கூட்டிகிட்டு வந்திருக்க. அப்படி இருந்தும் அப்பத்துலேருந்து இப்போத்து வரைக்கும் இந்த குடும்பத்து மேலே பாசமாக இருக்கேன். உன்னோட தம்பி சுரேஷுக்கு போலீஸ் வேலை யார் வாங்கி கொடுத்தா? நான் வாங்கி கொடுத்தேன். இதோ இங்கே நிற்கிறாள் ஸ்ருதி, இவளுக்கு நல்ல காலேஜில் இடம் வாங்கி கொடுத்தது யாரு? நான். எல்லாமே நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ வந்து இன்னைக்கு இவளை அடிக்காதன்னு சொல்றியா அப்படின்னு கேட்குறாரு. மாமா, இந்த குடும்பத்தில் எனக்கு யாரையும் தண்டிக்கிறதுக்கு கண்டிக்கிறதுக்கோ உரிமை இல்லை போல இருக்கு, இதோட நான் போகிறேன், வா ரேவதி போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க.
ரேவதி வந்து இல்லைங்க நான் இன்னும் சாப்பிடல, நான் சாப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே புருஷனோட மானமே போய்கிட்டு இருக்கு, உனக்கு சாப்பாடு முக்கியமா, பிள்ளைங்களை தூக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கடகடன்னு போய் காரை எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ உடனே சுரேஷ் சொல்கிறாரு, அண்ணா என்னண்ணா நீ இப்படி பண்ணிட்ட, மாமா நமக்காக எவ்வளோலாம் பண்ணியிருக்காரு, நீ எப்படி அதெல்லாம் மறந்த, எனக்கு வேலை வாங்கி கொடுத்ததும் அவரு தான், ஸ்ருதிக்கு காலேஜில் சீட்டு வாங்கி கொடுத்ததும் அவரு தான், எல்லாமே அவர் தான் இந்த வீட்டில் பண்ணிட்டுருக்காரு, நீ என்ன பண்ண, எதுவுமே பண்ணலை, நீ இவங்களை கல்யாணம் பண்ணிட்டு கூட்டிட்டு வந்த அவ்வளோதான், அப்போ கூட நீ பண்ண தப்பெல்லாம் மறந்துட்டு அவரு நம்ம அக்காவுக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காருன்னா, அப்போ மட்டும் கல்யாணம் நடக்கலைன்னா நம்ம அப்பாவோட நிலைமை நினச்சி பார்த்தியா அப்படின்னு பேசுகிறாங்க. இதனால பாக்யராஜ் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. மலர் அப்படியே தலை குனிஞ்சு அப்படியே கண்ணீர் சிந்திக்கிட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து வீட்டுக்கு போன தங்கராஜ் ரேவதி கிட்ட, என்னடி உங்க அண்ணன் பாக்யராஜ் அப்படி பேசுறான், நீயும் எதுவும் சொல்லாம இருக்கிற, உங்க குடும்பமும் எதுவும் சொல்லாம இருக்கு, உனக்கெல்லாம் நான் வாழ்க்கை கொடுத்தேன் பாத்தியா, உங்க அண்ணன் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்துனான், அவ செத்தே போயிட்டா, அவ செத்து போன பிறகும் உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அது எல்லாம் மறந்துச்சா, நான் மட்டும் உன்னை கல்யாணம் பண்ணனெல்லாம் இப்படி ராணி மாதிரி உன்னால் வாழ முடியுமா, எவன் வீட்டிலையாவது போய் பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு கேவலமான வாழ்க்கை வாழ்ந்திருப்ப அப்படின்னோடனே ஆத்திரமே பொறுக்க முடியாத ரேவதி, அப்படி வாழ்ந்திருந்தா கூட நான் நல்லா இருந்திருக்கும், ஏன் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு கேட்ட உடனே தங்கராஜ் போய் அடிச்சனா பாருடி அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கு போறாரு. அந்த நேரத்தில் சுரேஷ் வந்து மாமா அப்படின்னு நிற்கிறாரு. இதோட இந்த எபிசோடு முடியுது. இந்த சீரியலில் அன்ஷிதா மலர் கேரட்ல சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதற்கப்புறம் நட்சத்திரம் தான் இந்த வீட்டோட ரெண்டாவது மருமகளாக வரப்போகிறாங்க. அதன் பிறகு தான் இந்த சீரியல் சூடு பிடிக்க போகுது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பெண்களை அடக்கி ஆளுன்னு நினைக்கிற தங்கராஜுக்கு சரியான பாடம் கற்பிக்க போகிறாங்க. அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.